ஆசைப்படியே நானும் பெரிய பெரிய படிச்சு தான் படிச்சேனே.
ஆ. ஆஹா, என்ன படிப்பு?
NTDC, ATDC, VTDC, GTDC,
sir
ஏன் சார்
PTDC.
அது என்ன சார் படிப்பு? எம்பிபிசி, இபிபிசி, பிபிபிசினா?
இந்த பஸ்ஸில் ஏறி படிக்க போனேன்.
பஸ்ஸில் ஏறி பிச்சை எடுக்க போனீங்களா?
இந்த பஸ்ஸில் ஏறி படிக்க போனேனே. என்ன படிச்சேன்?
சரி சரி. ஆ.
எம்பிபிஎஸ்சி டாக்டர் படித்தேன்.
சரி.
எங்கள் ஊரில் பார்த்தா ஏகப்பட்ட பேர் டாக்டர் இருக்காங்க. இல்லை வருமானம் வராதுன்னு நினச்சிக்கிட்டு மேற்கொண்டு வேற படிக்க ஆரம்பிச்சேன்.
ஆஹா. சரி. என்ன படிப்பு சார்?
Veterinary doctor.
ஓஹோ, அப்படிங்களா சார்?
அப்படின்னா கால்நடை மருத்துவர்.
ஓஹோ. ஆ.
ஆடு மாடு வைத்தியம் பார்ப்பேன், மனுஷனை வைத்தியம் பார்ப்பேன்.
சரி. ஆ.
என் செல்லம்பரை போட்டு எங்கே பேசுகிறாங்களோ அங்கே போய் வைத்தியம் பார்த்து வந்துடுவேன்.
ஆ. சரி.
இப்படி பேசிட்டு இருக்க வர வழியில எதிலே இடிச்சிட்டேன்.
ஆஹா. சரி.
எதில் இடிச்சேன்னு தெரியல.
ஆ.
சுத்தி பாக்கி பொம்பளை பிள்ளைனே, எங்க அப்பா தாளுக்கு பிறந்திருக்கு, பால் மண்ணு கவர்மெண்ட் ஆச்சு வாங்கிட்டு வா.
யாருக்கு பிறந்திருக்கீங்க? பொம்பளை புள்ள நீங்க?
நான் முன்ன பின்ன பிள்ளைகிட்ட பேசி பழக்கம் இல்லை.
இன்ன வரைக்கும் பழக்கம் இல்லையா சார்?
இல்லைண்ணே, பிள்ளைய முத பார்ப்பேன், அப்புறமா கேட்பேன், அப்புறம் வாப்போனா மனசை திறந்து ஒளிமரம் பேசணும்.
ஆஹா. ஆ. கேட்போம். யார் நீங்க? செய்யவே மாட்டீங்க. சரி.
ஆள பாரு, மூஞ்ச பாரு, முகர பாரு, சூடு சொன்ன பக்கம் மன ரோசை ஏதாச்சும் இருக்கா? கீழே இருக்கா, மேல இருக்கா, நடுவுல இருக்கா, நட்டம் இருக்கா, ஓரமா இருக்கா, சூப்பி இருக்கா, சுரிச்சிருக்கா, சாஞ்சிருக்கா, படுத்திருக்கா, எந்த நிலைமையில எப்படி இருக்குது? ஆனா எனக்கு தெரிஞ்ச சூப்பி சுரிச்சு உள்ள போய் நசுங்கி கட்ட.
ஆ. ஆ.
மனுஷனா ஐயா என்ன ஐயா, ஒரு பொம்பளை பிள்ளை அங்கே இருக்கா, இங்கே இருக்கா, சூறு இருக்கா, சொன்னக்கா, மேலக்கா, கீழக்கா, அண்டாம இருக்கா, சுப்பி இருக்கா, சுத்திருக்கா.
என்னங்க? ஆ.
உங்களை கேட்ட கேள்வி என்ன மட்டும் கேட்டிருந்துச்சு, தொங்கிருவேன் பார்த்துக்க.
அடரா. எங்க மாப்பிள்ளை சார் இங்கிட்டு வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க சார்.
இங்க வாங்க. புள்ள அப்படித்தான் லூசு பேல, உன்னை தாண்டா லூசு பேல.
ஏண்டா பீத்தா பையில உன்னை கேட்குது, நீ எங்க நாடுகிட்டு சாக சொல்றியா?
ஆ ஆ உன்னே தான்.
யாரம்மா கேட்ட? ஓத்தா குண்டா மகளை அட்டு சாப்பாடு ஓட்டம் பார்த்துக்க.
உங்கத்தா குண்டை பையனை புட்டுச்சு புல் பாயில் போட்டுருவேன்.
போடுற போடுற புட்டி திருச்சிரும் பார்த்துக்க.
நான் போடுற போல நான் கத்திரிச்சிட்டேன்.
குடுக்கல குண்ட கூட அண்ணன் கூட பேர் பார்த்துக்க.
நான் கொடுக்குறக்குள்ள நீ அண்ணன் குடி போய் குண்டை குடி வந்துருவேன்.
ஏறில நாடு பேர் பார்த்துக்க.
ஏன்னு நான் தாங்க மாட்டேன்.
நான் ரொம்ப மோசமானவன், நான் ரொம்ப கெட்டவன்.
நான் ரொம்ப மோசமானவன், நான் ரொம்ப கெட்டவன்.
கை கொடுமா. அகத்தின் அழகு விளையும் பயிறு.
முகத்துல தெரியும், முளைச்சு வெளியே வரையிலே தெரியும்ல.
ஆம்பளை சொன்னா கெட்டவன், பொம்பளை சொல்லாம கெட்டவன்.
ஏன் பொம்பளை சொல்லுவோம்ல.
பேச்சுக்கு பேச்சு எது வேணா பேசுவேன்.
ஆமா ஆமா, நானும் மோசமானவனே, நானும் கெட்டவனே, நான் பெரிய குண்டி
நான் மோசமானவனே, நான் கெட்டவனே, நான் பெரிய குண்டன். யோ, இந்த பிள்ளை பெரிய குண்டி ஐயா.
தாளம் கேட்க பின்னாடி.
நான் பெரிய சீடன், நான் பெரிய சீடன்.
வஞ்சமா பண்றேன். நான் செடி.
சீடி அண்ணே, மைசெட்டுக்காரனே, இந்த பிள்ளை கூட்டு 10 நாள் போட்டுட்டு வந்து சொல்லுங்க.